சங்கீதம் நூற்றி ஐந்து ஐந்தாவது வசனம், அதனுடைய பின் பகுதி வீதமாய் சொல்லுகிறது, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆகிய யாக்கோபின் புத்திரரே. இவ்வளவு பெரிய மேன்மை இந்த காலை வேளையிலே. அவர் உங்களையும் என்னையும் நம்பி அவர் நமக்கு என்ன ஸ்தானத்தை, எந்த ஒரு பதவியை தருகிறார் பாருங்கள். யாக்கோபின் பிள்ளைகள், யாக்கோபின் பிள்ளைகள் நாம். யாக்கோபின் பிள்ளைகள் பன்னிரண்டு பேர் நமக்கு தெரிந்து வேதத்துல அந்த சரித்திரம் எல்லாம் நம்ம படித்திருக்கோம். யாக்கோபின் பிள்ளைகள் என்றால் என்ன பொருள்? ஆசீர்வாதத்தின் பிள்ளை. யாக்கோபை ஆண்டவர் இஸ்ரவேலாய் மாற்றினார். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய மகா பிரபு என்று பொருள். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்ற யாக்கோபு, ஆண்டவரை சிக்கென்று பிடித்து கொண்ட யாக்கோபு, அந்த யாக்கோபினுடைய பிள்ளைகள் இன்று வரை உலக பிரகாரமாய் நீங்கள் பார்த்தால் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸ், எண்ணெய் வளம் நிறைந்த நாடுகள், உலகத்துக்கே எண்ணெய் சப்ளை பண்ணி உலக பிரகாரமாய் நல்ல செல்வந்தமான நிலைமையில் உள்ள அத்தனை அந்த இஸ்லாமிய அந்த முகலாய அந்த சந்ததிகள் எல்லாமே ஆசேர், நப்தலி, காத், இந்த புத்திரர்கள் எல்லாம் யாக்கோபினுடைய பிள்ளைகள். யாக்கோபினுடைய பிள்ளைகளிலே ஆசேரை, நப்தலி, ஆசேரை குறித்தவர் சொல்லுகிறார், ஆசேர் தன் காலை எண்ணெயில் தோய்ப்பான். லேசா அப்படி அந்த மணலை தோண்டினாலே எண்ணெய் தான் வரும் அவனுக்கு. இவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை யாக்கோபின் பிள்ளைகளுக்கு கொடுத்தார். ஆனால் அந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை விடவும் ஆண்டவர் யாக்கோபின் பிள்ளைகளே என்று உங்களை ஏன் அழைக்கிறார் தெரியுமா? நீங்கள் அவருக்கு பிரியமான பிள்ளைகள். கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளிலே மிகுந்த துக்கத்தோடு நீங்கள் இருக்கிறது, ஒருவேளை நான் அதை உணர்கிறேன். வேண்டாம், நீங்கள் அவருக்கு பிரியமான பிள்ளைகள். ஆண்டவரிடத்துல இப்போ வாங்க, ஆண்டவரிடத்துல இப்ப ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, யாக்கோபின் பிள்ளைகள் என்று எங்களை அழைக்கிறீர் அப்பா, நாங்கள் உம்மிடத்திலே வருகிறோம், ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய், ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் எங்களை மாற்றும். வானத்து நட்சத்திரங்களை போன்ற ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம், கடற்கரை மணலத்தனையான ஆசீர்வாதம், உலக பிரகாரமான ஆசீர்வாதம், ரெண்டு ஆசீர்வாதங்களினாலும் ஆண்டவர் யாக்கோபின் பிள்ளைகளை ஆசீர்வதித்தது போல எங்களை நீர் ஆசீர்வதியும் என்று ஜெபிப்போமா. மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவர், காலை தியானம், இந்த தியானத்தின் மூலமா எங்களோடு பேசுகிறீர். போதும் பிரியமான பிள்ளைகளே என்று எங்களை அழைக்கிறீர். ஆசீர்வாதத்தின் மக்களே என்று எங்களை கூப்பிடுகிறீர். யாக்கோபு இஸ்ரவேலாய் மாறினார், அவருடைய பிள்ளைகளாய் எங்களை பார்க்கிறீர். இஸ்ரவேலை நீங்கள் ஒருபோதும் கைவிடுவதில்லை. அதே போல உமக்கு பிரியமான பிள்ளைகளாகிய இவர்களை நீ கரம் பிடித்து வைத்திருக்கிறீர், இவர்களை கைவிடுவதே இல்லை என்று சொல்லி நிறைந்த ஆசீர்வாதங்களுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளை முழுவதுமாய் கரம் பிடித்து வழி நடத்தும் ஆசீர்வாதம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென், ஆமென்.